வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மழலை மரணம் எதனால்? இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் தேடிய ஐந்தை பாவர் பார்த்திட தெய்வ சாபம் கூடியே பிள்ளை சாவாம், குணமுடன் அறிவின் கோலோ நாடிய ஐந்தில் ஏற அல்லது பார்த்து நின்றால் படும் அந்தணர் சாபத்தால் பழித்திடும் பிள்ளை சாவாம். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதனுடைய பொருள், ஐந்தாம் ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் அல்லது அதை பார்வையிட்டாலும் அந்த ஜாதகனுடைய குழந்தை பார்த்தீங்கன்னா சாபத்தின் காரணமாக, அதாவது தெய்வ சாபத்தின் காரணமாக இறப்பை தழுவும். ஆறு குடையவன் ஐந்தாம் ஸ்தானத்தை பார்த்திருந்தாலும் நின்றிருந்தாலும் வேதியர்களின் வெஞ்சின உரையால் அந்த ஜாதகனுடைய சிசு உன் விண்ணுலகம் ஏறும். இது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். அதாவது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள், தீய கிரகங்கள் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அவங்க அமர்ந்திருந்தாலும் அல்லது அந்த இடத்தை அந்த மாதிரி கிரகங்கள் பார்வையிட்டிருந்தாலும் இப்போ இந்த மாதிரி தெய்வ சாபத்தால் பார்த்தீங்கன்னா இறப்பை தழுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வம் சாபம் கொடுக்குமா அப்படின்னா சமயத்தில் அப்படியும் வருது தான். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டா நிறைவேற்றிடுங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதுலேயே பெரிய விஷயமா கூட தெய்வ சம்பந்தத்தில், அதாவது வேண்டுதல்லையே கூட வந்துடலாம். அடுத்து இப்போ ஒரு நல்ல ஒரு தம்பதிகள், இந்த தம்பதிகள் அப்படிங்கிறவங்க அதாவது பொண்டாட்டி முழுக்க முழுக்க நல்லவ, நல்ல தம்பதிகளாக இருந்தாலும் சூழலின் காரணமாக மனைவி மீது கருத்தரித்த பின் ஒரு சந்தேகம் வருது அந்த ஆடவனுக்கு. இந்த சந்தேகத்தின் பேரில் அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்சப்படுத்துகிறாங்க, சித்திரவதைப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த பெண் பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுறாங்க. சரி, இனிமேல் பொழைக்கவே முடியாதுங்கிற சூழலில் இவங்க வம்சாவளியின் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் இவங்கக்கிட்ட போய் கண்ணீர் மல்க நின்று, உண்மையில் நான் என்ன தப்பு செஞ்சேன், இந்த கரு இவங்களுடையது தானே, இப்படி இது பண்ணுறாங்களே, இனிமேல் என்னால் பொழைக்கவே முடியாதே அப்படின்னு நீ தான் அவங்களையெல்லாம் கேட்கணும் அப்படின்னு அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்போ அடுத்த ஜென்மம்னு இவனுக்கு ஒன்று இருந்தால் இப்போ இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தானே. அப்போ செயலின் முற்பகுதி இதையே தான் செய்திருக்கணும். இதையே செய்ததனால் இப்படி ஒரு நிலைமைக்கு இவங்க ஆளாகிறாங்க. அப்போ இந்த விஷயங்களை சரி செய்து கொள்ள அப்படின்னா, அதாவது உறுதிப்பட சொல்ல முடியாது, வாய்ப்பு தான். திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகனை பலமாக பலமாக கும்பிட்ற பட்சத்தில், குலதெய்வத்தையும் பலமாக கும்பிட்ற பட்சத்தில், அனாதை குழந்தைகளுக்கு அல்லது ஏழை குழந்தைகளுக்கு பெரிய நல்லதை செய்தால் இந்த நிலைமை மாறலாம். செயலின் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா, ஆறுக்குடையவன் ஐந்தாம் ஸ்தானத்தை பார்த்திருந்தாலும், ஆறுங்கிறது பொதுவில் ஒரு விரயம் பார்த்தீங்கன்னா அங்கேயே நின்றிருந்தாலும், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேதியர்களின் சாபத்தினால் அந்த ஜாதகனுடைய சிசு உன் விண்ணுலகம் ஏறும் அப்படிம்பாங்க. பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, தெய்வ சம்பந்தப்பட்ட பணியில் இருப்பவங்க இவங்க அந்த மாதிரி வந்துடுறாங்க. அதில் ஒழுக்கமானவங்களாக இருக்கிறவங்க தெய்வ சம்பந்தப்பட்ட பணியில் மிக ஒழுக்கத்தை கடைபிடிப்பது, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் சொன்னால் நடக்குமா. இதனால தான் அந்தணர்கள் சாபம் வேண்டாம் அப்படின்றாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குது கிரகத்தன்மையில் தெரியுது அப்படின்னா, இவன் முன் ஜென்மத்தில் இவன் குழந்தை செய்த தவறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்தணர்களுடைய குழந்தை பேது மாற்றி விட்டுருப்பான். அந்த அந்தணர் பார்த்தீங்கன்னா அப்போ ஏழையாக கூட இருந்திருக்கலாம், ஆனால் நியாயமானவராக இருப்பார். அவருக்கு தெரிந்திருக்கும் அவன் குழந்தையெல்லாம் தப்பு செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, இப்படி ஒரு சங்கடத்தில் நிறுத்திட்டாங்களே, இப்போ இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியாதே, இப்போ நாம் தப்பிச்சாலும் இந்த பையனுடைய எதிர்காலம், அந்த காலம்லாம் அப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா நியாயமாக நீதியாக அவங்க பேரில் ஒரு அவச்சொல் வந்துடக்கூடாதுன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க வயிறெறிஞ்சு இவங்க குலமே நாசமாகட்டும் அப்படின்ட்டு சாபம் விட்டுருக்கலாம். அது என்ன, தலைமுறையை தாண்டி இவர்களுக்கு இவர்கள் மேல் வந்து விழுந்து இவர்களுடைய குழந்தைகள் இப்படி மரணமாகுது. இதுக்கும் இதே தான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் ஆறுக்குடையவர் யாருன்னு பார்த்து இவங்க பிரத்யேக ஸ்தலம் செல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம், ஏழை குழந்தைகளுக்கு உதவுதல், அனாதை குழந்தைகளுக்கு உதவுதல், இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாக்கா இவர்கள் குழந்தைகள் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத மரணத்தை தழுவாமல் வாழும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஒரு வைரவரியில், ஒரு கண நேரத்தின் கோபத்தை அடக்கி வைப்பவன் ஒரு நாள் துயரத்தை அடக்கி ஆள்பவன் ஆவான். சரிதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.